Test கிரிக்கெட்னு சொன்னதுமே நம்ம எல்லாத்துக்குமே ஞாபகம் வர்றது ரவிச்சந்திரன் அஸ்வின் தான். அப்படி ரவிச்சந்திரன் அஸ்வின் டெஸ்ட் கிரிக்கெட்டில் பண்ண சாதனைகள் தான் இந்த வீடியோவில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்க போகிறோம். இந்தியன் டீமுக்காக ரெண்டாவது அதிகபட்ச விக்கெட்கள் வீழ்த்திய வீரர் அப்படிங்கிற பெருமையை ரவி அஸ்வின் வச்சிருக்காரு. 522 விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. அனில் கும்ப்ளே 619 விக்கெட்ஸ் எடுத்து ஃபர்ஸ்ட் பொசிஷனில் இருக்கார். ரவி அஸ்வின் செகண்ட் பொசிஷனில் இருக்கார். 37 முறை 5 விக்கெட் ஹால் எடுத்திருக்காரு ரவிச்சந்திரன் அஸ்வின். இந்தியனில் இவர் தான் நம்பர் 1 பவுலராக இருக்கார். ஆல் ஓவர் the வேர்ல்டில் Shane Warne already 37 times 5 wicket haul எடுத்திருக்காரு. அந்த சாதனையை இவர் சமன் செஞ்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பொசிஷனில் முத்தையா முரளிதரன் 67 5 விக்கெட் ஹால் எடுத்திருக்காரு. ரவிச்சந்திரன் அஸ்வின் 37 5 விக்கெட் ஹால் எடுத்திருக்காரு. உலகத்திலேயே அதிவேகமாக 250, 300 and 350 wickets எடுத்த வீரர் அப்படிங்கிற பெருமையும் ரவிச்சந்திரன் அஸ்வின் தான் வச்சிருக்காரு. 30 டைம் 5 விக்கெட் ஹால் எடுத்து அதே மேட்சஸில் 20 டைம்ஸ் 50+ ரன்கள் குவித்த ஒரே வீரர் அப்படிங்கிற பெருமையும் ரவிச்சந்திரன் அஸ்வின் தான் வச்சிருக்காரு. அதிக முறை ஒரே போட்டியில் 10 விக்கெட் ஹால் வீழ்த்திய இந்திய வீரர் அப்படிங்கிற பெருமையும் ரவிச்சந்திரன் அஸ்வின் தான் வச்சிருக்காரு. அனில் கும்ப்ளேவும் 8 டைம்ஸ் 10 விக்கெட் ஹால் எடுத்திருக்காரு. அவரோட சாதனையை ரவி அஸ்வின் சமன் செஞ்சிருக்காரு. நம்மளோட ரவிச்சந்திரன் அஸ்வின் டெஸ்ட் கிரிக்கெட் கிடைச்ச ஒரு பொக்கிஷம் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. Because அதை நிறைய டைம் ப்ரூவ் பண்ணியும் காட்டியிருக்காரு. பேட்டிங் பண்ணும்போது ரன்ஸ் வேணும், அதையும் நமக்காக அடித்து கொடுப்பாரு. பவுலிங்கில் நம்மளுக்கு விக்கெட்ஸ் வேணும், அதையும் நமக்காக எடுத்து கொடுக்குறாரு. உங்களுக்கு ரவிச்சந்திரன் அஸ்வின் எவ்வளோ பிடிக்கும், அவரோட பெஸ்ட்டு ஸ்பெல் எது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் நீங்கள் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Banupriya Nagaraj. Thank you.